ஹாய், இங்கே சேச்சி வீட்டில் நாங்கள் குஞ்சு பத்திரின்னு சொல்லுவோங்க. குஞ்சு பத்திரி வைக்க போகிறோம். குஞ்சு பத்திரினா என்னக்கா அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. எனக்கு தெரியாது. சேச்சி குஞ்சு பத்திரியும் பீஃபு கறியும் தான் சேச்சி வீட்டில் வைக்கிறாங்க.
നോ, അല്ല, ബീഫല്ല, മട്ടൻ.
மட்டன். அதாவது குஞ்சு பத்திரியும் மட்டன் கறியும் வைக்கிறாங்க. இங்கே உள்ளவங்க நிறையா பேர் பீஃபு கறி வச்சு சாப்பிட்றவங்க இருக்காங்க. சேச்சி மட்டன் கறி தான் வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மட்டன் கறியும் குஞ்சு பத்திரியும் சேர்த்து வைக்க போகிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அது எப்படி செய்கிறாங்கங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வாங்க, அந்த குஞ்சு பத்திரினா என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? நேராக வீடியோக்குள்ள போயிருவோமா? போயிடுவோம். இது பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு நல்லா சுடுதண்ணியில் தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கிட்டு சுடுதண்ணியில் பிசைச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு உருண்டை ஒரு அமுக்கு நான் காமிச்சு தரேன். அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு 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 இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு ஆவியில் வேக வச்சு இப்படி கொட்டிக்கோங்க. என்ன, நாங்கள் ஆவியில் வேக வச்சு இப்படி கொட்டி எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இதை என்ன பண்ணுறீங்க, இப்போ இது என் கையின்னு வச்சுக்கோங்க. நான் மொபைல் இருக்கனால உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேங்க. இப்படி உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி அமுக்கி இப்படி போடுங்க. தெரியுதா? இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு போட்டது தான் இப்படி. இந்தா இப்படி மாவெடுங்க, இப்படி உருட்டுங்க, நல்லா இப்படி அமுக்குங்க. ஓகேங்களா? இப்படி உருட்டி உருட்டி இப்படி வச்சது தான் அது. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததை நான் சொன்ன மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இனி இதுக்கு நம்ம மட்டன் கறி எப்படி வச்சாங்கன்னு சேச்சிக்கிட்ட கேட்குறேன். சேச்சி சொல்லுவாங்க மலையாளத்தில், அதை நான் திருப்பி உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். இப்போ அவங்க மட்டனை என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, 4 பெரிய வெங்காயம், ஒரு காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா. இவங்க சேச்சி வந்து ஒரு 6 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டாங்க. வெள்ளைப்பூடு இவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க, இஞ்சி இவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க, தக்காளி ஒரு 3 எடுத்துக்கிட்டாங்க. 3 4 ஆயிடுச்சு,
ആ, മൂന്ന് വലിയ മൂന്ന് തക്കാളി.
3 தக்காளி எடுத்துக்கிட்டாங்க 1.5 கிலோ மட்டனுக்குங்க. இதை எல்லாத்தையும் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் பொடுசா அரிஞ்சது,
ലേശം പെരിഞ്ജീരകം കൂടി കൂട്ടിയിട്ട് ഒന്ന് മിക്സിയിൽ അതാക്കിയിട്ടേ ഒന്ന് ക്രഷ് ചെയ്തിട്ട് അതും ഇട്ടിട്ട്.
ஆ ஆ ஆ ஏது வெளுத்துள்ளி, இஞ்சி, பெருஞ்சீரகம் கூடி மிக்சியில் சதக்கியா, இது மூணும் கூடி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க.
ആ ആ ആ ആ ആ ആ ഉം.
அரைச்சி எடுத்துக்கிட்டு வெங்காயம் தக்காளியை போட்டு எண்ணெய் ஊற்றி எந்த வரவிட்ட
വറവൊന്നിട്ടില്ല, അത് അതിൽ വേവാൻ വെച്ചിരിക്കുക.
வெறுதே மட்டனுக்ககத்து இது சதைச்சது அதனகத்து இட்டுட்டு
ഉം ഉം ഉം. പിന്നെ ഇത് മല്ലിമുളക് വറുത്ത പൊടി, വറുത്ത് പൊടിച്ച പൊടി.
இருங்க சொல்லிக்கிறேன். அதாவது எண்ணெயை ஊற்றலைங்க, சட்டியை குக்கரை வச்ச, குக்கர் தானே, குக்கரை வச்சு மட்டனை போட்டு இந்த இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் நச்சு, ஜீரகம், வெள்ளிய ஜீரகம் இல்லை, வெள்ளிய ஜீரகம் வரந்த வெள்ளிய ஜீரகம் கூடி ஒதுக்கியது, அதாவது நச்சதை எடுத்து அதுக்குள்ளே போட்டு வெங்காயத்தையும் நறுக்கி போட்டு, தக்காளியும் நறுக்கி போட்டு, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, வேற எந்தா
കുക്കർ കുക്കർ. ആ ആ വലിയ ജീരകം, വലിയ ജീരകം. മല്ലി മുളക്, പിന്നെ മഞ്ഞൾപ്പൊടി.
மஞ்சள் பொடி,
പിന്നെ ഒന്നുമില്ല. പിന്നെ ഇതൊക്കെ കൂടി മിക്സ് ആക്കി.
இது எல்லாம் கூடி நல்லா நல்லா மிக்ஸாக இலக்கிட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வச்சு
കുറച്ച് ഇത് കിട്ടും. എന്താണ്, ഗരം മസാല.
கரம் மசாலாவும் கூடி இட்டு எல்லாம் நல்லா அப்படி வதக்கி வதக்கி கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் வேக விட்டுருக்காங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாங்கள் அந்த குஞ்சு பத்திரின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை தனியாக வேக வச்சு எடுத்திருக்கோம். இனி எப்படி தாளிச்சு விட்றாங்கங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். அவங்க சொன்னதை நான் அப்படியே சொல்லியிருக்கேன், நான் செஞ்சதில்லை. அதனால அவங்க நல்லா செய்வாங்க. அவங்க சமையல் நல்லா இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். நம்ம உறவுகள் பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இனி ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆக்கிட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா கறி எங்கள் மட்டன் கறி ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் நம்ம பச்சரிசி மாவு வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மாவு கிடையாது, அந்த பரத்துனதை உருட்டின உருண்டையை வேக வச்சு வச்சுருந்தோமா, அதுவும் வெந்துருச்சு. அதுக்கு இப்போ நம்ம அரைப்பு சேர்க்குறோம். தேங்காய் ஒரு மூடிக்கு கூடவே எடுத்துருக்கோங்க. அதில் பெரிய ஜீரகம், சோம்பு கொஞ்சம் சேர்க்குறோம். இதில் மஞ்சள் பொடி சேர்க்கணும். தேங்காய், சோம்பு, மஞ்சள் பொடி, வேறு எதுவும் சேர்க்கணும். இதை நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். முக்கால் பாகத்துக்கு அரைப்பு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். எந்த கண்டிஷன் நான் காமிக்கிறேங்க. பதுக்க பதுக்க 4.5. பார்த்தீங்கன்னா இதாங்க மட்டன் கறி ரெடியாக இருக்குங்க. இது வந்து தாளிக்கெல்லாம் கிடையாது, எல்லாமே மொத்தமாக போட்டு. வேண்டாம், இது மதி. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வேக விட்டுருக்காங்க. கருவேப்பிலையும் இப்போ தான் உருவி போட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த அரைக்க போகிறாங்க. அரைச்சா ஈ கண்டிஷனுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ அரைச்ச அரைப்பை பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் குழம்புக்குள்ளே கொண்டாந்து ஊற்றிட்டாங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு நான் சொல்கிறேங்க. இது நல்லா கொதிக்கட்டும்.
അത്ര കൊതിക്കൊന്നും വേണ്ട.
கொஞ்ச நேரம் வெந்தால் போதும் என்ன? அதாவது ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி மட்டன் எல்லாமே வெந்துருச்சா, அதனால கொதிக்கலாம் விட வேண்டாம். இது கொஞ்சம் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருந்ததும் சொல்லுவோம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்கிறேன். ഞങ്ങൾ കറുവേപ്പില മരം ഇടയ്ക്ക് വീടിൻ്റെ മുറ്റത്തുള്ളതുകൊണ്ട് ഇടയ്ക്ക് ഇടയ്ക്ക് ഇടും. നിങ്ങൾ മൈൻഡാക്കണ്ട, അതുകൊണ്ട് നിങ്ങൾ ആവശ്യത്തിന് ഇട്ടാൽ മതി. ഇത് വെളിച്ചെണ്ണ, തേങ്ങ എണ്ണங்க. தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றுறோம். இந்த ஊரில் பெரும்பாலும் குழம்பு தாளிக்காமலே இப்படி தான் சேர்க்குறோம்னு நினைக்கிறேன். ஸ்டூவும் தாளிப்பும் இல்லை, இல்லை ஸ்டூவுக்கும் வரவு இல்லை, இதுக்கும் இந்த கறிக்கு வரவு இல்லை.
അവർക്ക് ഇങ്ങനെ അത് പരിചയം ഉണ്ടാവില്ലല്ലേ?
இது வந்து புதியதாயிட்டு வைக்கிறாங்க சேச்சி. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். சரி வச்சோம்னா இப்படி வச்சு கொடுத்தோம்னா ஒன்று நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான்
ഇതാ ഞാൻ
அந்த குழம்ப தூக்கி இதில் ஊற்றுறாங்க.
ரைட்.
ഇനി ഇത്
நீ இളக்கணும். இളக்கி இனி நல்லா இலக்கி தம் கட்டின மாதிரி மூடி வச்சிருவாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதானே ஏஜி? வேற ஒன்றும் வேண்டாலும்?
ഇനിയൊന്നും വേണ്ട.
மல்லிச்சப்பு லேசம் போடுவாங்க.
ആ, മല്ലിച്ചപ്പ് നല്ലതായിരുന്നു.
லாஸ்ட்டில்.
ഇല്ലല്ലോ.
நீ இதை அடுப்பத்தை எடுத்து வைக்கணும்.
വേണ്ട വേണ്ട.
வேண்டாம்.
ഞാൻ വേണമെങ്കിൽ ജാസ്മിനോടൊന്ന് ചോദിക്കട്ടെ, വറവിടണമെന്നല്ലേ.
വെള്ളം കൂടിയോ റെഡി ആയിക്കോളും അല്ലേ?
ഇല്ല, അത് ഇതായിക്കോളും. ചിലപ്പോൾ കൂടുതലും ആയിട്ടുണ്ടാവും കേട്ടോ.
ഒന്നുമില്ല, അടുപ്പത്ത് വെച്ച് ഒന്ന് സിമ്മിൽ വെച്ചാൽ മതി. അപ്പോൾ വെള്ളം ഉണ്ടെങ്കിൽ വറ്റിക്കോളും. ഒന്ന് സിമ്മിൽ വെച്ചോ.
ഇത് സാധനം ചീത്തയാവും തോന്നുന്നു.
ചീത്തയാവൂല, ചീത്തയാവൂല ചേച്ചി. നമ്മളല്ലേ തിന്നാൻ പോകുന്നത്, വേറെ ആളില്ലല്ലോ.
അല്ല.
ഇല്ല, വെള്ളം ഉള്ളത് കൊണ്ടാണ് ഞാൻ പറയുന്നത്. ലേശം ഒന്ന് സിമ്മിൽ വെക്കുവാണെങ്കിൽ.
അല്ല, വെള്ളം ആറുമ്പോഴേ അപ്പോൾ ശരിയായിക്കോളും.
ആ. ആ.
ഉപ്പ് ഇല്ലെന്ന് പറയാറുണ്ട് കേട്ടോ.
நான் உப்புட்டோம். அப்போ அது இதுதாங்க கண்டிஷன், இதுதாங்க ஃபைனல் கண்டிஷன். இதில் மல்லிச்சப்பு போட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு தண்ணி கூட இருந்துச்சுன்னா லைட்டாக சிம்மில் வச்சு தண்ணியை வற்ற வச்சுக்கோங்க. இப்போ எங்களுக்கு லைட்டாக தண்ணி கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகவும் சிம்மில் வச்சுருக்கோம். அது ரொம்ப நேரம் வச்சுக்க மாட்டோம், கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவோம். மல்லிச்சப்பு தூவிக்கங்க. இதுதான் குஞ்சு பத்திரி மட்டன் கறி. ஓகேங்களா? மிஸ்ஸிங் ஏதாவது தொட்டு சாப்பிட்டாலும் சரி, ஊற்றி குடித்தாலும் சரி. ஆனால் இது ஒரு புது ட்ரெஸ்ஸு, புது சாப்பாடு வகை உண்டாக்கியிருக்காங்க சேச்சி. அவங்களோட சேர்ந்து நான் உங்களுக்கும் தெரியட்டுமேன்னு சொல்லி வந்துட்டேன். எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு மலையாளிகள் யாரும் பார்த்தீங்கன்னாலும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ഇവർക്കെല്ലാം അറിയാം, മലയാളികൾക്കൊക്കെ അറിയാം.
അറിയാ அல்ல என்ன நம்ம ஊர்க்காரங்க பார்க்காதவங்க பார்த்துக்கங்க, தெரிஞ்சவங்க.
ഇത് ശരിക്കും പറഞ്ഞിട്ട് ഇത് ശരിക്കും പിന്നെ അല്ല, മുസ്ലിം ആൾക്കാരാണ് ഇത് ചെയ്യുക, അവരുടെ നോമ്പിന്റെ സമയത്തൊക്കെ.
பீஃப்லேயே வைக்கண்ட.
നോമ്പ്.
இஸ்லாம் உறவுகளான இது அதிகம் செய்யறாங்கன்னு, அதாவது நோன்பு சமயத்து இப்படி செய்வாங்கன்னு.
അതെ അതെ അതെ.
பீஃப்ல தான் இங்க பெரும்பாலும் செய்வாங்க. நம்ம ஊர்ல மட்டனை வாங்கி நீங்க செஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஆ, ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு கொஞ்சம் வத்திருச்சுங்க. இதை நம்ம வந்து நீ தாளித்து இதில் ஊற்றிடுவோம். இது தாளிக்கிறதுக்கு என்னென்னா சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சே அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து அதை நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறோம். நீங்கள் என்ன எண்ணெயில் வேணாலும் தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், வேறு எந்த ஆயிடுச்சு?
ഇല്ല, കടുക്.
கடுகு.
കറിവേപ്പില.
ஆ, கருவேப்பிலைக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது கருவேப்பிலையும் கடுகும் சின்ன வெங்காயம் இட்டு தாளிச்சு
ടൈറ്റാവും പോലും ജാസ്മി പറഞ്ഞ്.
கொஞ்சம், அதாவது இது ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா டைட்டாயிரும்னு. அதனால இப்போ நமக்கு இது தாளிப்போம். தாளிச்சு ஊற்றுறத காமிக்கிறேன். நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். நீங்கள் என்ன என்ன வேணாலும் ஊற்றிக்கங்க. சொன்னதே ரிப்பீட்டு சொல்லக்கூடாதுன்னு நான் நினைப்பேன், ஆனால் அது ரிப்பீட் வந்துடுது.
കുറച്ചിടാ കടുക്, ഉണ്ണീനെ വിചാരിച്ചിട്ട്.
ஆ ஆ கடுகு.
കറിവേപ്പില വേണ്ടേ? അതാ എടുത്തു.
കുറേ ഉണ്ട്, അതുകൊണ്ട് ഇത്തിരി ഇട്ടാ മതി. അതിൽ കുറേ ഇട്ടു.
അതെ.
അല്ലേ? നീ കണ്ടല്ലേ?
കുക്കറിൽ വേകുമ്പോതും ഇട്ട് പിന്നെ ഇളക്കുമ്പോതും ഇട്ട്.
അതെ. നീ ഒന്ന് എരിവുണ്ടോ നോക്ക്.
ഞാൻ വേണ്ട, മട്ടൺ കൂട്ടില്ലല്ലോ.
ഞാനിപ്പോ
കൂട്ടുവാണെങ്കിൽ ഞാൻ എപ്പോൾ നോക്കിയേനെ.
അതല്ലേ.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறத போட்டு நம்ம தாளிக்கிறோங்க. அது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு இதில் தூக்கி ஊற்றிருங்க. അത്രയല്ലേ ഉള്ളു ചേച്ചി?
ഇല്ല, ഇനിയൊന്നുമില്ല. ഇത് പിന്നെ എനിക്ക് പറ, നീ ഇത്രയും ചെയ്തതുകൊണ്ട് പിന്നെ ഇതും കൂടി പറഞ്ഞോട്ടെ എന്ന്
ആ, ആയിക്കോട്ടെ.
വിശേഷിച്ചൊരു ടേസ്റ്റ് ഒന്നും വരാനില്ല ഇനി.
ഉം?
പ്രത്യേകിച്ചൊരു ടേസ്റ്റ് ഒന്നും വരാനില്ല.
അല്ല, ആ ചെറിയ ഉള്ളിൻ്റെ മണം, ആ എണ്ണേൻ്റെ മണമൊക്കെ ഉണ്ടാവുമല്ലോ. ആ നേരത്തെ ഇതെക്കാട്ടി ഇപ്പം നല്ല ടൈറ്റായില്ലേ?
അല്ലേ? ഓള് പറഞ്ഞ കുറച്ചും കൂടി കഴിഞ്ഞാൽ നല്ലോണം ആവുന്നു.
നോമ്പ് തുറക്ക് ഇതേ എടുക്കുള്ളൂ അല്ലേ?
അധികം അവരങ്ങനെ ചെയ്യുക. ഇത് ചോറുണ്ടെന്നതിനൊക്കെ സമമാണല്ലോ, സ്റ്റാർച്ച് അല്ലേ?
ആ ആ.
അപ്പൊ അവര് ക്ഷീണം മാറുമല്ലോ.
ആ, അതന്നെ. ஓகே, பார்த்துருப்பீங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பிடிக்கலைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் மட்டன் சாப்பிடாதனால டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு சொல்லலை. சேச்சி டேஸ்ட்டு பார்த்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
നല്ലത്.
நல்லது. <laughs> ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய் பாய்.
ബൈ.